Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறள் அறன் வலியுறுத்தல் மற்றும் ஈகை அப்படின்ற ரெண்டு அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதிகாரம் வந்து பார்த்தோம்னா அறன் வலியுறுத்தல். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் நூங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேற எதுவுமே வந்துட்டு கிடையாது. அதாவது அறம் தான் வந்துட்டு ஒருவங்களோட வாழ்க்கைக்கு சிறப்பையும் செல்வத்தையுமே வந்துட்டு ரெண்டுமே கொடுக்கும். அதனால் அந்த அறத்தை தவிர வாழ்க்கையில் வேற எந்த விஷயமே வந்து நல்ல விஷயம் கிடையவே கிடையாது. நெக்ஸ்ட்டு, அறத்தை நூங்கு ஆக்கம் இல்லை, அதனை மறத்தினும் ஊங்கில்லை கேடு. ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானது எதுவுமே கிடையாது. அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கெடுதியானதும் இல்லை. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னா, நம்ம அறம் பண்ணுறது மட்டும்தான், அறச்செயல்கள் பண்ணுறது மட்டும்தான். அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் செய்யணும். அந்த மாதிரி அந்த அறத்தை போற்றாமல் அந்த அறம் செய்யறதுக்கு மற்றவங்களுக்கு நன்மை செய்யறதோ ஹெல்ப் பண்ணுறதோ இதெல்லாம் மறந்து போயிட்டு வாழ்கிறோம் அப்படின்னா அதை விட கேடான விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் எதுவுமே கிடையாது. அடுத்தது, ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லும் இடமெல்லாம் அறச்செயல்களை போற்றி செய்ய வேண்டும். நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அறச்செயல்கள் வந்து செய்ய வேண்டும். ஓகேவா? இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம் அப்படிலாம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எங்கெல்லாம் செய்கிறோமோ அங்கே எல்லாமே அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அறச்செயல்கள் தான் வந்துட்டு செய்யணும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த குறளோட மீனிங். அடுத்தது, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர் பெற. ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்கல் வேண்டும். அறம் அவ்வளவே. மன தூய்மை இல்லாத மற்றவை ஆரவார தன்மை உடையவை. ஒருத்தன் வந்து தன்னோட மனசுல குற்றம் இல்லாமல் வாழ்றான் இல்லையா, அதுதான் அறம். மீதி எல்லா விஷயமே பார்த்தோன்னா ஆரவார தன்மை உடையது. சும்மா அந்த பப்ளிசிட்டிக்காக வந்து பண்ணிட்டு இருப்பாங்களா அந்த மாதிரி விஷயங்கள். நம்ம தன்னோட மனசுல வந்து குற்றம் இல்லாமல் வாழ்றது தான் வந்துட்டு அறமே. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஒரு அறச்செயல்களை செய்யணும். அவங்களுக்கு தேவையான நன்மைகளை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் செய்யணும். அடுத்தது பார்த்தோன்னா, அழுக்காறு அவாவெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களும் இடம் கொடுக்காமல் அவற்றை கடிந்து ஒழுகுவதே அறமாகும். இப்போ அறச்செயல்கள்னு சொல்கிறோம், அறம் அப்படின்னா என்னன்னா பொறாமை. அழுக்காறுன்னா என்னது? பொறாமை. அப்போ பொறாமை இல்லாமல் வாழணும். ஆசை, பேராசை இதெல்லாம் இல்லாமல் வாழணும். சினம், கோபம், கடுஞ்சொல், அடுத்தவங்களை வந்து ரொம்ப கடுஞ்சொல்லாம் பேசக்கூடாது. இந்த மாதிரி வாழ்றது தான் வந்துட்டு அறம். அடுத்தது, அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றும் கால் பொன்றா துணை. இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியா துணையாகும். இப்போ ஒருத்தவங்க இளைஞராக இருக்காங்க அப்படின்னா நம்ம பிற்காலத்தில் வந்து அறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கே செய்யணும். ஏன்னா நம்ம எப்போ இருப்போம் இருக்க மாட்டோம் அப்படின்ற விஷயமே நமக்கே தெரியாது இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் அப்பப்பவே வந்துட்டு செய்யணும். அன்னன்னைக்கே வந்து அன்னன்னைக்கான அறம் வந்து நம்ம செஞ்ச மாதிரி ஒரு கணக்கை வச்சுட்டு அந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு காலம் தாழ்த்தக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு வந்து அறமே வந்து துணையாக நிற்கும் நம்மளோட வாழ்க்கையில். நெக்ஸ்ட்டு, அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பல்லக்கை சுமப்பவனும் அது மேலிருந்து ஊர்ந்து செல்லுவனோமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இஃது என்று கூற வேண்டாம். சிவிகை அப்படின்னது இந்த பல்லக்கு தான் வந்து சிவிகைன்னு சொல்லுவையா. பல்லக்கல் செல்வது போல தான், அதாவது இன்பம் ப்ளஸ் துன்பம் ரெண்டும் சேர்ந்தது தான் வந்துட்டு இந்த அறவழியில் நடப்பவர். பல்லக்கில் வந்து செல்றவங்க, உட்காந்துட்டு போகிறவங்க வந்து அறச்செயல்கள் செஞ்சவங்களா இருப்பாங்க. பல்லக்கில் வந்து சுமந்துட்டு போகிறவங்க வந்து துன்பத்தை பெறாங்களே அவங்க வந்து அறச்செயல்களில் ஈடுபடாதவங்களா இருப்பாங்க. அடுத்தது வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல் ஆகும். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒருத்தன் அறச்செயல்கள் வந்துட்டு செஞ்சுட்டே இருக்கணும். அதை வந்து தவறை கூட அவன் செய்யாமல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அவன் செஞ்சுட்டு வரான் அப்படின்னா அவனோட வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்துட்டு அவன் வந்து அந்த பிறவி வழியை வந்துட்டு அடைஞ்ச மாதிரி, ஓகேவா, அவனோட பிறவி பயனை வந்து அடைஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது டெய்லிக்குமே வந்து அறச்செயல்கள் வந்துட்டு தவறாமல் செஞ்சுட்டே வரணும் அப்படின்றதான் மீனிங். நெக்ஸ்ட், அறத்தான் வருவதே இன்பம் மற்றவை எல்லாம் புறத்த புகழும் இல்லை. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறநெறியில் வாழ்வாதவன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. அறநெறியில வாழ்றான் இல்லையா, அப்படி வாழ்ந்து வந்தாதான் அதோட வந்து ஒரு பயன், அதோட பயன்தான் வந்து இன்பமா இருக்கும். அப்படி அவன் அறவழியில வாழாம அவனோட இஷ்டத்துக்கு அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது, பேராசை பிடிச்சி போய் வாழ்றது, இந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்னா அது வந்து அவனுக்கு ஒரு புகழ தரும் வாழ்க்கையா வந்து இருக்காது. அது வந்து இன்பமாகவும் அமையாது அந்த லைஃப். ஓகேவா? அடுத்தது செயற்பாலாது ஓரும் அரணே ஒருவருக்கு உயர்பாலாதோறும் பழி. செயற்பாலாதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பாலாதோறும் பழி. ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே. ஒருத்தன் வாழ்நாள் ஃபுல்லாக என்ன செய்யணும் அப்படின்னா முயற்சி செஞ்சாவது கண்டிப்பாக அறச்செயல்களை வந்து செய்யணும். எதை செய்யக்கூடாது அப்படின்னா பழி தரும் செயல்களை வந்துட்டு செய்யக்கூடாது. ஓகேவா? அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஈகை அதிகாரம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு, வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படும். மற்றவருக்கு கொடுப்பது எல்லாம் பயனை எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது. வறியவர்னா யார்? அதாவது இந்த கஷ்டத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நீ ஒரு பொருளை கொடுக்குற அப்படின்னா மட்டும்தான் அது வந்து ஈகை. மற்றபடி நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீ ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம அவங்களுக்கு செஞ்சால் அவங்க நமக்கு ஏதாவது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பயனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள். அதனால இதில் ஈகைன்னு சொல்கிறது எது அப்படின்னா வறியவருக்கு, அந்த வறுமையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக கொடுக்கறது தான் வந்துட்டு நீ ஹெல்ப் பண்ணுறது, அது ஈகை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். அது மட்டும் தான் இதோட மீனிங். நெக்ஸ்ட்டு, நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. பிறரிடமிருந்து பொருள் பெற்று கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது.
அதாவது தமக்குள்ளே வந்துட்டு ஒரு வறுமையே இருந்தாலும் அதனை வந்து அந்த துன்பத்தை வந்து வெளியில் காட்டிக்காமல் பிறருக்கு வந்துட்டு ஈகை பண்பா, பிறருக்கு வந்து ஈவது, பிறருக்கு கொடுக்கறதா வந்துட்டு ஒரு நல்ல குடியில் பிறந்தவனோட பண்பு. ஓகேவா? பிறரிடமிருந்து பொருள் பெற்றுக்கொள்ளாமல் அடுத்தவங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நாம தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணணும். நெக்ஸ்ட் அதிகாரம் ஈகை பார்க்கலாம். வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியவர் நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்துட்டு இறந்து வந்துட்டு பொருள் கேட்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி வறுமையில் உள்ளவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறது மட்டும்தான் வந்து அதை வந்து ஈகையாக எடுத்துப்பாங்க. இதே வந்துட்டு மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு ஒரு பயனை எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது. மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறது வந்து அவங்க நமக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறதா தான் வந்துட்டு அது கருதப்படும். அதை வந்து ஈகை அப்படின்றத வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? வறியவருக்கு கொடுக்கறதா வந்துட்டு ஈகை, மற்றதெல்லாம் வந்துட்டு ஒரு பிற பயனை வந்து எதிர்பார்த்து கொடுக்குறோம் அந்த மாதிரி. ஓகேவா? செகண்ட் பாருங்க, நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. பிறரிட்ட இருந்து நம்ம பொருள் வாங்குறது நல்ல நெறியா இருந்தாலும் கூட அது முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு வாங்காம இருக்கணும். ஓகேவா? மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது. அதாவது மேலுலகம்னா என்னது, இப்போ சொர்க்கம், நீங்கள் இதை செஞ்சினா வந்து நம்ம சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி மேலுலகமே நமக்கு கொடுக்கல அப்படின்னா கூட இருந்தாலுமே என்ன பண்ணணும், நம்ம பிறருக்கு கொடுக்கறது தான் வந்துட்டு நல்ல விஷயம். அதுக்காக தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. வறியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க இறந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கணும். கொடுக்கறதா வந்துட்டு நல்ல விஷயம். அதுதான் வந்து ஒரு ஈகை. நெக்ஸ்ட் பார்த்தா இளன் எனும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. யான் வறியவன் எனும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவனிடம் உண்டு. ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட கேட்குறான் இல்லையா, ஒரு வறியவன் வந்துட்டு நம்ம அவனோட துன்பத்தை வந்து நம்ம கிட்ட சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி அவனை பார்த்த உடனே நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவனை ஹெல்ப் பண்ண போறோம் இல்லையா, அது வந்து உயர்ந்த குடியில பிறந்தவனுடைய பண்பாக கருதப்படுறாங்க. ஓகேவா? அவன் வந்து அவன் நம்ம ஹெல்ப் வேணும்னு கேட்கறதுக்குள்ளேயே அவனை பார்க்கும்போதே நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறது அது வந்து உயர்ந்த குடிப்பிறப்பு உடையவனோட பண்பாக சொல்றாங்க. நெக்ஸ்ட், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தார் இன்முகன் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்குமே இறந்து கேட்கப்படுதலும் துன்பமாகும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து இறந்து வந்து கேட்குறாங்க இல்லையா, அவங்களோட அந்த இரவலரோட புன்னகை முகத்தை வந்து பார்க்குற வரைக்குமே இந்த ஈதல் பண்புடையவர்களுக்கு வந்துட்டு அதை பார்க்க கூட வந்துட்டு வந்து ரொம்ப துன்பமாகவே இருக்குமா, ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இரவலரின் புன்னகை முகத்தை பார்க்கும் வரை யாருக்கு துன்பமாகவே இருக்கும் அப்படின்னா அந்த ஈதல் பண்புடையவர்களுக்கு வந்துட்டு அந்த அந்த நம்மக்கிட்ட இறந்து கேட்குறவங்களோட முகத்தில் வந்து ஒரு புன்னகை வந்து பார்க்கணும், அது வரைக்கும் வந்து இவங்களுக்கு அது கஷ்டமாக தான் தோணும். அடுத்து பாருங்க, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றால் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின்.
தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளுதல் ஆகும். அதாவது தவ வலிமை இருக்காங்க இல்லையா, அதில் வந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பசியை பொறுத்து கொள்றதா வந்துட்டு அவங்களோட வலிமை. அது கூட அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டு தான். ஆனால் அந்த ஆற்றல் கூட பசி ஒருத்தனு பசி வந்து கேட்குறான் அப்படின்னா அவனுக்கு உணவு கொடுத்து அவனோட பசியை வந்து நம்ம தீர்க்கிறோம் இல்லையா, அதுக்கு பிற்பட்டது தான் வந்துட்டு அந்த தவ வலிமையில் உள்ள அந்த பசியை பொறுத்து கொள்றாங்க இல்லையா, அந்த தவம் கூட வந்து அதற்கு பிற்பட்டதாக தான் வந்து கருதப்படும். நெக்ஸ்ட், அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். அதாவது தன்னோட தேடிய பொருளை வந்து பிற்காலத்தில் உதவுறதுக்காக சேர்த்து வைக்கிறான் இல்லையா, அதை விட எது வந்து பெருசு அப்படின்னா ஒருத்தன் வந்து பட்டினி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான் அப்படின்னா அவனோட பசியை தீர்ப்பது தான் வந்துட்டு அவன் பிற்காலத்தில் வந்து சேமித்து வைக்க ஒரு கருவூலமாக சொல்கிறாங்க. அவனோட பசியை தீர்த்தாவே நம்ம பிற்காலத்தில் வந்துட்டு நம்ம நல்லா இருப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பொருள் சேகரித்து தான் வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றது கிடையாது. பாத்தூன் மறியி எவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி எனும் கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை. அதாவது நம்மக்கிட்ட ஒரு உணவு இருக்குது அப்படின்னா அதை வந்து பகிர்ந்து உண்ணணும், சரியா? நம்ம மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு இல்லாமல் மற்றவங்களுக்கும் வந்து பகிர்ந்து உண்றோம் அப்படின்னா அவனுக்கு பசி அப்படின்ற ஒரு கொடிய நோய் வந்து அவனை வந்து சேரவே சேராது. நெக்ஸ்ட்டு, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன் கணவர். தாம் சேர்த்துள்ள பொருளை பிறருக்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கணமை உடையவர் பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார். அதாவது தன்னோட சேர்த்து வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பொருளை வந்து வச்சுட்டு திருப்பி வந்து எப்படினாலும் இழந்து போயிடுவாங்க. அதுக்கு நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்க பொருளை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம். அது அந்த மாதிரி இருக்காங்களே, அந்த மாதிரி கொடுக்காம இருக்கவங்களாம் ஒரு ஈவு இரக்கம் இல்லாத ஒரு மனிதர்கள். அடுத்தது, இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியர் உணல். பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறருக்கு ஈயாமலே தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பதாகும். அதாவது பொருளோட குறைபாடு இருக்குல்ல, அதை நிரப்பதற்காக பிறருக்கு வந்து நம்ம கொடுக்காமவே வந்துட்டு நாமளே சாப்பிட்றோம் அப்படின்னா அது இறப்பை விட வந்து அது துன்பமானது. ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்துட்டு கையேந்தி நிற்பா இருக்கான் இல்லையா, அந்த கையேந்தி நிற்பனவளை காட்டிலும் வந்துட்டு அது வந்து நமக்கு எது வந்து கொடுமையானது அப்படின்னா பிறருக்கு கொடுக்காமல் தான் மட்டுமே உண்ணுவது எப்படி அப்படின்னா நம்ம கிட்ட கையேந்தி வந்து நிற்கிறான் இல்லையா, அந்த கொடுமையை விட இது ஒரு பெரிய கொடுமை. சாதலின் இன்னாது இல்லை இனிது அஃதும் ஈதல் ஈயா கடை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். வறியவருக்கு வழங்க முடியாத ஒரு நிலை இருக்கு இல்லையா, அந்த துன்பம் வந்து சாவும் என்னும் துன்பத்தை விட வந்து இது ஒரு பெரிய விஷயம், சரியா? அப்போ நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சதை கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கணும். அவங்க வறியவர் வந்து ஒருத்தங்க நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து கண்டிப்பாக செய்யணும். அதுதான் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம். Okay, thank you.